Hi friends, இன்றைக்கி பார்த்தோன்னா என்னோடய யூடியூப் சேனலில் ஒரு செலிப்ரிட்டியை காமிக்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஹாய் அண்ணா.
ஹலோ, ஹாய்.
அண்ணா, விஜய் டிவியில் இப்போ சீரியல் போயிட்டு இருக்குது அண்ணா. என்னென்ன சீரியல்?
சிறகடிக்க ஆசை நைட் ஒம்பது மணிக்கு.
நைட்டு ஒம்பது மணிக்கு சிறகடிக்க ஆசை.
சிறகடிக்க ஆசை.
சிறகடிக்க ஆசை.
ம் விகடன் ப்ரொடக்ஷனில் விஜய் டிவியில் prime time nine o'clock Monday to Saturday வரைக்கும் போயிட்டுருக்கேன் வெற்றிகரமாக. நம்பர் ஒன் சீரியலாக தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு.
இன்றைக்கி பார்த்தோன்னா அண்ணா ஒரு படத்தில் ஹீரோ பண்ணிகிட்டே இருக்கார். படம் பேர் என்னென்னா?
இன்னும் வைக்கல.
அண்ணா ஓகே.
அதாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் பேர் வைப்பாங்க. படத்துக்கு முன்னாடியே இப்போல்லாம் யாரும் பேர் வைக்கிறதில்ல.
ஓகேண்ணா,
முதல்ல படம் பிறக்கட்டும், உருவாகட்டும், நல்லபடியாக வெளியே வர்றதுக்கு தயார் ஆகட்டும், அதுக்கப்புறம் வச்சுக்கலான்னு இப்போல்லாம் அப்படி வெயிட் பண்ணுறாங்க. அதனால தான் production number one, production number two, production number three, production number five, six, seven அப்படின்னு போ போட்டிருப்பாங்க எல்லோரும்.
சூப்பர் சார். சரி, சூப்பர் சார். நீங்கள் வெற்றி பெற என்னோட சார்பாகவும் என்னோட யூடியூப் சேனல் சார்பாகவும் உங்களை வாழ்த்துறேன் சார்.
ம்
நன்றி, பாய் பாய். வீடியோ பிடிச்சதா
thank you. உங்கள் kaveripattinam நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் சொல்லிடுங்க. உங்கள் சேனலுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா, thank you. Hi bye. Video பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய் பாய். இந்த படத்தோட இயக்குனர் படைப்பா.